Master பீஜியத்துடன் பிகில் ஸ்டைலில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக மாஸ் என்ட்ரி கொடுத்த பிரபல கிரிக்கெட் வீரரான jedeja. IPL 2026 cricket தொடருக்கான வீரர்கள் ஏலம் அடுத்த மாதம் நடைபெற உள்ளது. அதற்கு முன்னதாக chennaisuperkings அணியிலிருந்து ரவீந்தர் jedejaவும் rajasthanroyals அணியிலிருந்து சஞ்சு சாம்சனையும் ட்ரேட் செய்வதாக பரவலாக பேசப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் இச்செய்தி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இன்றைய தினம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தனது இணையதள பக்கத்தில் ரவீந்தர் jedejaவை வரவேற்கும் விதமாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் விஜயின் பிகில் படத்தில் விஜயின் என்ட்ரியை போன்றே ரவீந்தர் jedejaவின் என்ட்ரியும் அமைந்துள்ளது. அதோடு அந்த வீடியோவின் பின்னணியில் தளபதியின் மாஸ்டர் படத்தின் பிஜிஎம் ஒலிக்க பிகில் படத்தில் விஜயின் என்ட்ரியை போன்றே பேட்டை பிடித்தபடி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஜெர்சியை போட்டுக்கொண்டு மாஸ் என்ட்ரி கொடுத்துள்ளார் jedeja. இந்த வீடியோ தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியிருந்தாலும் அவரது படங்களும் பாடல்களும் பஞ்சு டைலாகும் மக்கள் மத்தியில் என்றும் நிலைத்து நிற்கும்.